இன்று நாங்கள் கும்பலாவளை ஐங்கரனுடைய பாதங்களுக்கு சமர்ப்பிக்கின்றோம். இந்த நிகழ்வை இப்பொழுது மங்களகரமாக மங்கள விளக்கேற்றலோடு ஆரம்பிக்க இருக்கின்றோம். இந்த நிகழ்வுக்கு பிரதம விருந்தினராக வருகை தந்திருக்கக்கூடிய எங்களுடைய மண்ணினுடைய ஒரு சிறந்த இசைக்கலைஞர், சமூகவியத்துறையினுடைய பேராசிரியர், யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தினுடைய முன்னாள் துணைவேந்தர் மதிப்புக்குரிய பேராசிரியர் சண்முகலிங்கம் ஐயா அவர்களையும், அவர்களை தொடர்ந்து இன்றைய நிகழ்வினுடைய வெளியீட்டுரையை நிகழ்த்த வந்திருக்கின்ற எங்களுடைய மண்ணின் மைந்தன் ஓய்வு பெற்ற மாவட்ட நீதிபதி விகடகவி மூனா திருநாவுக்கரசு ஐயா அவர்களையும், அவர்களோடு இணைந்து எங்கள் ஆலயத்தினுடைய குருவானவர் மதிப்புக்குரிய பிரம்மஸ்ரீ விஸ்வேஸ்வர குருக்கள் ஐயா அவர்களையும் அன்போடு மங்கள விளக்கேற்றலுக்காக அழைக்கின்றோம். மங்கள விளக்கினை எங்கள் மண் தந்த அருட்கவி வினாசித்தம்பி ஐயா அவர்கள், ஆசிரியர் மு செல்லையா அவர்கள், இளைய கவிஞன் இளையதம்பி ஜோகேந்திரன் ஆகியோருடைய பாவரிகளோடு வெளிவருகின்ற கும்பிளாவளை ஐங்கரன் இசைப்பேழையினுடைய வெளியீட்டு விழாவை எங்கள் இசைக்கெல்லாம் ஊட்டாய் அளவெட்டியினுடைய இசை பாரம்பரியத்தினுடைய ஆணிவேராக இருக்கக்கூடிய சங்கீத பூஷணம் வி கே நடராஜன் அவர்களுடைய
திருச்சிற்றம்பலம். முத்து விதான மணிப்பொற்கவரி முத்து பொற்கவரி முறையாலே பக்தர்களோடு பக்தர்களோடு பாவையர் சூழ பலிபின் வித்தகோல வெண்டலை மாலை வித்தகோல வெண்டலை மாலை விரதிகள் அத்தல் ஆரூர் அத்தல் நாரூர் ஆதிரை நாளால் அது வண்ணம் இறவாத இன்ப அன்பு வேண்டி பின் வேண்டுகின்றார். இறவாத இன்பகன்பு வேண்டி பின் வேண்டுகின்றார். பிறவாமை வேண்டும் மீண்டும் பிறப்புண்டேல் உன்னை என்றும் மறவாமை வேண்டும் இன்னும் வேண்டும். நான் மகிழ்ந்து பாடி அறவா நீயாடும் போது உன் அடியின் கீழ் இருக்க என்றார்.
பெற வந்திருக்கும் பெரியோர்களே மற்றும் நன்றியை வழங்க இங்கே காத்திருக்கும் எமது ஆலயத்தின் தர்மாத்தா சபை பொருளாளர் திரு சேனா கந்தசாமி அவர்களே மற்றும் இங்கே கூடியிருக்கும் அடியார்களே, இன்றைய விழா உபயோகார பெருமக்களே, இந்த ஆலயத்தின் சிவாச்சாரியார்கள் அவர்களே, மழலை செல்வங்களே, தர்மாத்தா சபை உறுப்பினர்களே, தொண்டர் சபை உறுப்பினர்களே, அனைவருக்கும் எனது மாலை வணக்கங்கள். சரித்திர பிரசித்தி பெற்றதும் பல நிகழ்ச்சிகள், அதாவது புதுமைகள் நடைபெற்ற எமது விநாயகர் ஆலயம் மிகவும் சிறப்பாக இயங்கிக் கொண்டு வருகின்ற வேளையிலே
அருளோடு அச்சம் இல்லையே. எங்கள் கும்பழாவளை கணபதி பெருமானுடைய பாதார விந்தங்களை பணிந்து இந்த அரங்கினுக்கு தலைமை தாங்குகின்ற எங்கள் மதிப்புக்குரிய பத்மநாதன் ஆசிரியர் அவர்களே, எங்களுக்கு ஆசியுரை தந்து அமர்ந்திருக்கின்ற பிரம்மஸ்ரீ விஸ்வேஸ்வர குருக்கள் அவர்களே, இந்த நூலை வெளியிட்டு வைத்த, இந்த ஒலிப்பேழையை வெளியிட்டு வைத்த எங்கள் அன்புக்குரிய மாவட்ட நீதிபதி திருநாவுக்கரசு அவர்களே, எங்களை வரவேற்ற தம்பி சயந்தன் அவர்களே, இந்த அற்புதமான பொழுதை ஆரம்பித்து வைத்த நடராஜா மாஸ்டர் அவர்களே, இந்த அரங்கத்திலே நிறைந்து காணப்படுகின்ற அன்புக்குரிய பெரியோர்களே, உங்கள் எல்லோருடைய ஆவலுக்கும் உரியவராக மறைபொருளாக இங்கே வர இருக்கின்ற எங்கள் மதிப்பார்ந்த இசைக்கலைஞர் உன்னிமேனன் அவருடைய இசைக்குழுவினர்களே, உங்கள் எல்லோருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். உங்களுடைய மன உணர்வு எனக்கு புரிகிறது. எங்களுடைய பேச்சுக்களை கடந்து அந்த கலைஞனுடைய பாடல்களுக்காக நீங்கள் காத்திருக்கிறீர்கள். இருந்தாலும் இந்த வைபவத்திலே என்னுடைய மன உணர்வுகளை நான் சொல்லியே ஆக வேண்டும். இங்கே முன்னாலே இருக்கின்ற இந்த சின்ன பிள்ளைகளை ஒத்த வயதிலே இருந்த பொழுது தெல்லிப்பளை மகாஜன கல்லூரியினுடைய மாணவனாக கட்டுவன் என்னுடைய கிராமம், அந்த கிராமத்திலிருந்து கும்ப
வெளியீடு இப்பொழுது இங்கே நடைபெற இருக்கின்றது. இந்த இசைப்பேழையை வெளியிட்டு வைப்பதற்காக எங்கள் அன்பளிப்பு ஏற்று வருகை தந்திருக்கக்கூடிய தென்னிந்தியாவினுடைய பிரபல பாடகர் இசை தமிழன் உன்னிமேனன் இப்பொழுது அரங்கத்துக்கு வருகை தருகின்றார். எங்கள் கரகோஷத்தின் வாயிலாக எங்கள் மதிப்புக்குரிய இசை தமிழன் உன்னிமேனன் அவர்களை அளவெட்டி மக்கள் சார்பில் அன்போடு வருக வருகவென வரவேற்கின்றோம். எங்களுடைய விநாயக பெருமானுடைய ஐங்கரனின் இசைப்பாலை என்கின்ற இந்த இசைப்பாலைகளை பல பாடல்களை தன்னுடைய இனிய குரல் வளத்திலே தந்திருக்கக்கூடிய எங்களுடைய மதிப்புக்குரிய உன்னிமேனன் அவர்களை அன்போடு வருக வருகவென அளவை மக்கள் சார்பில் வரவேற்று அடுத்து இசைப்பாலை வெளியீட்டு வைபவத்துக்கு செல்ல இருக்கின்றோம். இப்பொழுது எங்களுடைய மதிப்புக்குரிய பாடகர் உன்னிமேனன் அவர்கள் இசைப்பேழையை வெளியிட்டு வைக்க இங்கே வருகை தந்திருக்கக்கூடிய எங்களுடைய பிரதம விருந்தினர் சண்முகலிங்கம் ஐயா அவர்கள் அந்த பிரதியை சம்பிரதாயபூர்வமாக பெற்றுக் கொள்வார். திருமண மண்டப நிதிக்காக உங்களுடைய அன்பளிப்புகளையும் வழங்க வேண்டி இப்பொழுது இசைப்பேழையை சம்பிரதாயபூர்வமாக பாடகர் உன்னிமேனன் அவர்கள் வெளியிட்டு வைக்க அதனை முதன்மை விருந்தினர் பேராசிரியர் சண்முகலிங்கம் அவர்கள் பெற்றுக்கொள்ள இருக்கின்றார்.
தொடர்ந்து எஸ் வி என் கட்டட ஒப்பந்தக்காரர்கள் மற்றும் கட்டடப் பொருள் வாணிபத்தினுடைய உரிமையாளர் திரு நவநீதன் அவர்களை அன்போடு அழைக்கின்றோம். அவர்களை தொடர்ந்து லண்டனைச் சேர்ந்த திருமதி சிவபாக்கியம் அவர்களை அன்போடு அழைக்கின்றோம். அடுத்து ரூபன் பல்பொருள் வாணிபத்தினுடைய உரிமையாளர் திரு கந்தையா சிவரூபன் அவர்களையும், விநாயகர் பல்பொருள் வாணிபத்தினுடைய உரிமையாளர் திரு வல்லபன் அவர்களையும், அவர்களை தொடர்ந்து நிலா படமாடத்தினுடைய உரிமையாளர் திரு செல்லத்துரை செல்வரட்னம் அவர்களையும், தொடர்ந்து கொடியேற்ற திருவிழாவினுடைய உபயகாரர் சிவஞானம் சிவகரன் அவர்களையும், தொடர்ந்து கஜமுகன் பல்பொருள் வாணிபத்தினுடைய உரிமையாளர் திரு மகாலிங்கம் அவர்களையும், பூங்காவன திருவிழாவினுடைய உபயகாரர் வைத்திய கலாநிதி இந்திரமோகன் அவர்களையும், இன்றைய ஐந்தாம் திருவிழா உபயகாரர் திரு தாமோதரம் பிள்ளை கிருபானந்தன் அவர்களையும், அவர்களோடு இணைந்து விமல் புகைப்பட ஸ்தாபனத்தினுடைய உரிமையாளர் விஸ்வலிங்கம் விமலன் அவர்களையும் அரங்குக்கு அன்போடு அழைக்கின்றோம். இப்பொழுது கும்பலாவளை ஐங்கரனுடைய இசைப்பேழை சிறப்பு பிரதிகள் எங்களுடைய அன்புக்குரிய பாடகர் உன்னிமேனன் ஐயா அவர்களால் வழங்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. எங்களுடைய மண் தந்த ஜோகேந்திரன் அவர்களுடைய பாடல்களையும் கொண்டு வெளிவந்திருக்கின்ற இந்த இசைப்பேழையை தென்னிந்தியாவினுடைய தெய்வீக இசையமைப்பாளர் வீரமணி கண்ணன் அவர்கள் வார்த்தைகளுக்கு ஏற்ற வளைவு கொடுக்க பிரபல பாடகர்கள் டாக்டர் சீர்காழி சிவசிதம்பரம், மதிப்புக்குரிய உன்னிமேனன் அவர்கள், உன்னி கிருஷ்ணன் அவர்கள், மதுபாலகிருஷ்ணன் அவர்கள், டி எல் மகாராஜன் அவர்கள், பாடகிகள் திருமதி ரூபா ஸ்வேதா ஆகியோர் தங்கள் குரல் வளத்தால் இனிமை சேர்க்க எங்கள் ஊர் மஞ்சன் செல்லையா ஸ்ரீகாந்த் அவர்கள் இந்த இசைப்பேழை தயாரித்திருக்கின்றார். அவருக்கு எங்களுடைய மனப்பூர்வமான நன்றிகளை தெரிவித்து இப்பொழுது இந்த இசைப்பேழையுடைய சிறப்பு பிரதிகளை வழங்கி கௌரவித்த உன்னிமேனன் அவர்களுக்கு எங்களுடைய மனப்பூர்வமான நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். அடுத்து இந்த அரங்கத்திலே